எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து ரேக்கியை பற்றி நம்ம பேச போகிறோம். ரேக்கி அப்படின்னா என்ன? ரேக்கி சொல்கிறீங்க, ரேக்கி வந்து ஸ்மார்ட் டூல் சொல்கிறீங்க, அப்படின்னா என்ன? எங்களுக்கு இன்னும் சரியாக விளங்கலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லி கேட்குறாங்க. இப்போ அதை பற்றின ஒரு டீட்டெயில்டான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுன்றதுக்கு தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரேக்கி அப்படின்னு சொன்னாவே இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் ஆர்ட். இது வந்து மாஸ்டர் மிக்கோவா உசி அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானில் ஒரு மாங்க் இருந்தார். அவர் வந்துட்டு இதை பற்றின விஷயம் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மவுண்ட் குராமான்ற இடத்துல வந்து தியானம் பண்ணி அதில் வந்து ஒரு 21 நாள் சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாத முழுமையான தியானத்தில் இறங்கி தூக்கம் இல்லாமல் அவருக்கு 21வது நாள் வந்து அவருக்கு ஒரு விழிப்புணர்வு கிடச்சிது. அந்த என்லைட்டன்மெண்ட்டில் வந்து அவருக்கு அந்த சக்தியை வந்து கிடச்சிது. அந்த சக்தியை தான் வந்துட்டு வெளியில் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரேக்கி அப்படின்னு சொல்லி நேமிங் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ ரேக்கி அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரே அண்ட் கீன்னு சொல்லி ரெண்டு வார்த்தைகளாக பிரிக்கிறாங்க. ரே அப்படின்னு சொன்னாவே யூனிவர்சல் ஃபோர்ஸ், யூனிவர்சல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம காஸ்மிக் எனர்ஜின்னு நம்ம சொல்லலாம். கீ அப்படின்னு சொன்னாவே பிராணசக்தி. அது ஜாப்பனீஸில் வந்து கீன்னு சொல்கிறாங்க லைஃப் ஃபோர்ஸ்க்கு. அதே சைனீஸில் பார்த்தீங்கன்னா அதை வந்து சீ, தாய் சீன்னு சொல்லி ஒரு இது இருக்குது, பயிற்சி இருக்குது. அதில் சீன்றது வந்து அந்த லைஃப் ஃபோர்ஸ்க்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்மளோட இந்தியன் டேர்ம்ஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா பிராணா அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் பிராணசக்தி, இந்த பிராணாயாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, யோகா பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும் அந்த ப்ரீதிங் எக்ஸசைஸ் வந்து எப்படி பண்ணணும்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிராணசக்தியை தான் வந்துட்டு கீ அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரபஞ்ச சக்தியும் பிராணசக்தியும் கைகளால் ஒன்றி அந்த கைகள் வழியாக அந்த சக்தியை கொடுத்து அவங்களுக்கு யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் அது சரி பண்ணுறதுக்கும், அதே நேரத்தில் அவங்க வேறு ஏதாவது சேலஞ்சஸ் இருந்தாலும் அது சரி பண்ணுறதுக்கும், பண வரவு இல்லாமல் அவங்க ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த பிரபஞ்ச சக்தியும் பிராணசக்தியும் வந்து ஒன்றி கூடி வந்து செய்ய முடியுது. ஸோ இதுதான் வந்து பிரபலமாக ரேக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்து ரேக்கி பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது எப்படி ஸ்மார்ட் டூல் அப்படின்றது சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இப்போ இதை எப்படி ஸ்மார்ட் டூல் சொல்கிறோன்னா, இப்போ நிறைய வந்து டெக்னிக்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்னா அதுக்குன்னு கொஞ்சம் டெடிக்கேட்டடாக நம்ம வந்து முதல்ல வந்து மனசு ஒத்து அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதுக்கான விஷயம் வந்து ரிசல்ட் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ ஒரு நாள் கற்றுக்கிட்டோம், இல்லை ஒரு வாரம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் 10 நாள் பண்ணோம், அதுக்கப்புறம் எனக்கு உடம்பு முடியல, இல்லை எனக்கு வேலையில் நான் வந்து பிஸியாக இருக்கேன், இல்லை என்னால் வந்து அதுக்குன்னு டைம் ஒதுக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயத்தில் அதை வந்து நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் முழுமையான ஒரு பெனிஃபிட்ன்றது வந்து எந்த ஒரு டெக்னிக்லையுமே வந்து கிடைக்காது இல்லையா? ஆனால் இதில் வந்து ரேக்கியில் மட்டும் என்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம், இல்லை வந்து ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கான சக்தியை வந்து நீங்கள் இதுக்கு வந்து முயற்சி பண்ணியோ இதை வந்து ரொம்ப நாள் தியானம் பண்ணியோ மாஸ்டர் கிடைச்ச மாதிரி வந்து 10 வருஷம் 15 வருஷம் தியானம் பண்ணியோ நமக்கு வந்து கிடைக்கணுன்றது இல்லை. அது கிடைக்கும், கிடைக்காது இல்லை. கட்டாயமாக யாரும் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு இது ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கான விஷயங்கள் அவங்களுக்கு கட்டாயமாக நடக்கும். ஆனால் இதையே நம்ம ஸ்மார்ட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமாக வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் எனர்ஜி வந்து நடக்குது. இப்போ மாஸ்டர்ஸ், குருஸு மாஸ்டர்ஸ்லாம் நம்ம இன்வோக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வழிமுறைகள் படி அந்த சக்ராஸை வந்து ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நான் கொடுக்குறேன் அப்படின்னு தீட்சை கொடுக்குறேன்னா நான் கொடுக்கல, நானும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோடைய ஒரு மீடியமாக தான் அங்கே வந்து இருக்கிறேனே தவிர நான் வந்து அதுதான் அந்த சக்தியை வந்து கொடுக்கல. ஸோ குருமார்களும் மாஸ்டர்ஸும் தான் வந்து அந்த சக்தியை வந்து நம்ம இன்வோக் பண்ணுறது மூலிமா அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இதில் என்ன ஆகிடுது, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஸ்பாட்டில் நீங்கள் தீட்சை, அதுதான் வந்து தீட்சை சொல்லி சொல்கிறோம், அதுதான் வந்து அட்யூன்மெண்ட், அதுதான் இனிஷியேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன் ஸ்பாட்டில் நீங்கள் அந்த விஷயத்தை வந்து வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குருவோடைய சக்தி, அந்த பிரபஞ்ச சக்தி குருவோடைய இனிஷியேஷனில் அந்த இது இன்வோக் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு கிடச்சிடுது. ஸோ இதுக்கப்புறமேட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த சக்தியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்கள் சிம்பிளான ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும். ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் இதுக்காக ஒதுக்கி நீங்கள் பண்ணிங்கனாவே இந்த சக்தியை வந்து நீங்கள் எப்பயும் கனெக்டடாகவே இருப்போம். எப்படி கனெக்டடாக இருப்போம் அப்படின்னு சொன்னால் அந்த பிரபஞ்ச சக்தியோட கனெக்டடாக இருப்போம். ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறோம். என்னென்னா இந்த பிரபஞ்ச சக்தியோட கனெக்டிவிட்டி நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லியும் வந்து ஒரு கேள்விகள் வந்து எழும்புது. அப்போது இது பிரபஞ்ச சக்தியோடைய என்ன, அதுக்கு என்ன ஒரு ஒரு பெரிய மகா சக்தி இருக்குது, அந்த சக்தியோட நம்ம ஏன் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து தன்னுடைய 5 வயசு வரைக்கும் அந்த பிரபஞ்ச சக்தியோட கனெக்டடாக தான் இருக்கும். அதனால தான் அந்த குழந்தை சிரிக்கிறதும் சரி, அந்த குழந்தை அழுகிறதும் சரி, அதுக்கப்புறம் அது மனசில் வந்து அது இருக்கவே இருக்காது. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து எரேஸ் ஆகிடும். அது வந்து அந்த அதோடைய உலகமே தனின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஒரு குழந்தையோடைய லைஃப் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளும் அதெல்லாம் கடந்து தான் வந்திருப்போம். அந்த 5 வருஷத்து அந்த 5 வயசுக்குள்ளே அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட உலகத்தில் வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து அழுவாங்க, இல்லை திடீர்னு அவங்க எதுவுமே கண்டுக்காது அவங்க பாட்டுன்னு ஒரு இதில் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது பிரபஞ்சத்தோடு அவங்க கனெக்டடாக இருக்கிறதால தான் அது வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அது அப்புறமேட்டு வளர வளர என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா நம்ம அவங்களுக்கான இதில் வந்து அவங்க மெமரியில் வந்து புதுசு புதுசாக வந்து இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இந்த சொசைட்டியில் எப்படி இருக்கணும், எப்படி வளரணும், ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி எந்த ஃபேமிலியில் அவங்க இருக்கிறாங்களோ அந்த ஃபேமிலியோடைய கல்ச்சரு, அந்த ஃபேமிலியோடைய இன்புட்ஸு எல்லாமே அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக பாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுது, வளர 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 அவங்களுக்கு நிறைய இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கான, இந்த ஃபிசிக்கல் வேர்ல்டுக்கான இன்சைட்ஸ் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து கிடச்சிட்டே இருக்கும்போது அவங்களோட கனெக்ஷன் வித் the universe, அந்த பிரபஞ்ச சக்தியோடு இருக்க கனெக்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எரேஸ் ஆகிட்டே ஆகுது. இப்போ நீங்களே எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தோடைய மெமரி வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அந்த மெமரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, அதுக்கான சிந்தனை அதில் உங்களுக்கு இல்லவே இல்லை. நீங்கள் அதை தவிர்த்து வேறு ஒரு சிந்தனையில் நீங்கள் முழுமையாக மூழ்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மெமரியே உங்களுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும், இல்லாத மாதிரியும் போயிடும் இல்லையா? உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று மறைச்ச மாதிரி இருக்கும். திடுதிப்புன்னு ஒரு நாள் வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்டே நீங்கள் மீட் பண்ணுறீங்க, ஒரு 20 வருஷம் அந்த ஃப்ரெண்டோட உங்களுக்கு வந்து தொடர்பே இல்லாத போயிடுச்சு, அவர் எங்கேயோ போயிட்டாரு, அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டுருக்காங்க, நீங்கள் அவங்கள பற்றி வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டியே இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்குள்ளே இருந்தும் இல்லாமலும் இருக்கும் இல்லையா, நீங்கள் மறந்து போயிடுவீங்க. அதே திடீர்னு ஒரு 20 வருஷம் கழித்து அவரை பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு மேல் பரப்பில் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, எங்கேயோ பழகுன மாதிரி இருக்குன்னு ஒரு ஆரம்ப இதில் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம அந்த கனெக்டிவிட்டியை வந்து உயிர்ப்பிக்கும் போது என்ன ஆகிடுது, ஆஹா நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நம்மளுக்கு நல்லா பழக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வந்து அவங்களோட வந்து பழகுவோம் இல்லையா, தெரிஞ்சுப்போம் இல்லையா, எல்லாமே இவ்வளோ வருஷம் என்ன நடந்தது எல்லாமே வந்து பேசி பழகுவோம் இல்லையா. ஸோ அதே மாதிரி என்ன ஆகும்னா இந்த சக்தி வந்து என்ன ஆகும்னா மறைக்கப்பட்டுடுது. அது இல்லாமல் இல்லை, அந்த சக்தி இருக்குது, ஆனால் அது மெமரியில் உங்களுக்கு இல்லாத மாதிரி இருந்தும் இல்லாத மாதிரி அது மறைக்கப்பட்டுடுது. அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து இந்த லவ்